Hello guys, welcome to Final Jobs. நம்ம இந்த ஒரு வீடியோவில் ஒரு சூப்பரான ஆதார் சைட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம குழந்தைங்களுக்கு ஆதார் கார்டு பிடிக்கலான்னு சொல்லிட்டு நம்ம ஆதார் கார்டு சென்டர் போனால் அங்கே பார்த்தோன்னா ஒரு சில ரூல்ஸ் வச்சுருக்காங்க. என்னென்னா, பேரண்ட்ஸ் ஆகிய நீங்கள் உங்களுடைய பேர் எப்படி உங்களோட அந்த ஆதார் கார்டில் இருக்கோ அதே மாதிரி தான் உங்களுடைய குழந்தையுடைய பர்த் சர்டிஃபிகேட்லேயும் உங்கள் நேம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் இருந்தது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு உங்களுடைய பெயர் வெற்றி முருகன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆதார் கார்டு இருக்குதுன்னு வைங்க. வெற்றின்றது உங்கள் பெயர், முருகன்றது அப்பா பெயர். அந்த மாதிரி தான் ஒரு சில பேர்த்துக்கு அது இன்ஷியலாகவோ இல்லை அப்பா பேர் பின்னாடியோ முழு முழுசாக அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வரும். ஆனால் பர்த் சர்டிஃபிகேட்டில் உங்களுடைய குழந்தைக்கு தரும்போது உங்களுடைய பேரை மட்டும் தருவீங்க. இப்போ தந்தை பேர் அப்படின்னா வெற்றி, அந்த மாதிரி வெற்றி மட்டும் தருவீங்க. அடிஷ்னலாக எந்த ஒரு இன்சியல் இன்சியல் எதுவுமே வராது. ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுடைய குழந்தைக்கு ஆதார் கார்டு பிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் இருந்தது. ஏன்னா ஆதார் கார்டுலையும் பர்த் சர்டிஃபிகேட்லையும் அந்த பேரண்ட்ஸுடைய நேம் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் இருந்தது. அப்படி இருந்தால் மட்டும்தான் ஆதார் கார்டு பிடிக்கப்படும், அப்படி இல்லாத பட்சத்தில் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் இருந்தது. ஸோ இப்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஒரு பெரிய பிரச்சனையாக ஆனது. நிறைய குழந்தைங்களுக்கு ஆதார் கார்டு வந்து பிடிக்க முடியாமல் நிறைய பேர் பெண்டிங்கில் போயிட்டாங்க, நிறைய கம்ப்ளைண்ட் வந்தது. அதனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆதார் சைட்லேருந்தே ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதை உங்களுக்கு இதில் இங்கிலீஷில் இருக்கும், நான் உங்களை அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கே காமிக்கிறேன் பாருங்கள். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, துணை ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள, அதாவது உங்களுடைய குழந்தைக்கு ஆதார் கார்டு பிடிக்கணும் அப்படின்னா குழந்தைக்கு பர்த் சர்டிஃபிகேட் தரணும். அதே போல் பேரண்ட்ஸுடைய ஆதார் கார்டு ஏதாவது ஒரு அம்மா அம்மாதோ இல்லை அப்பாதோ தந்து அவங்களுடைய பயோமெட்ரிக்கை வைக்கணும் அப்படின்ற மாதிரி ரூல்ஸ் வந்தது. அந்த குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டோ இல்லை அந்த பேரண்ட்ஸுடைய ஆதார் கார்டு, இதுதான் அவங்க வந்து துணை ஆவணம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்படி தரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, தனிநபரின் ஆதாரில் அப்படியே நகலெடுக்கப்படும் பெற்றோர் அல்லது பாதுகாவலரின் முதல் பெயர், நடுப்பெயர் மற்றும் கடைசி பெயர் போன்றவற்றில் கூடுதல் தகவல் எது தகவல்கள் எதுவும் பரிசீலிக்கப்படாது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த பேரண்ட்ஸுடைய நேம் இன்ஷியல் வந்து முன்னாடி இருந்தாவோ இல்லை பின்னாடி இருந்தாவோ இல்லை நடுப்பேர் பின் பெயர் அப்படின்ற மாதிரி எந்த பேர் இருந்தாலும் பர்த் சர்டிஃபிகேட்டில் என்ன நேம், பேரண்ட்டுடைய நேம் என்ன நேம் இருக்கோ அதை மட்டும் கன்சிடர் பண்ணி அந்த குழந்தைக்கு ஆதார் கார்டு பிடிக்கப்படும் அப்படின்ற மாதிரி அவங்க அஃபிஷியல் நியூஸ் வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு வாய்ப்பை ப பயன்படுத்தி உங்கள் குழந்தைக்கு ஆதார் கார்டு பிடிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு போய் பிடிச்சிக்கோங்க. ஏன்னா இந்த ரூல்ஸ் எப்போ மாறும், எதுக்கு மாறும், யார் மாற்றுவா அப்படின்றது யாருக்குமே தெரியாது. இவங்களுக்கு போர் அடித்தா அந்த ஆப்ஷனை மாற்றி விட்ருவாங்க. இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுடைய குழந்தைக்கு ஆதார் கார்டு பிடிச்சிக்கோங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் போய் ஆதார் கார்டு இ சேவை மையம் தான் போகணும், ஆதார் கார்டு சென்டர் தான் போகணும் அப்படின்னு அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் போனாவே அவங்க மொபைல்லையே உங்கள் குழந்தைக்கு ஆதார் கார்டு என்ரோல்மெண்ட் வந்து ப்ராசஸ் பண்ண முடியும். ஏன்னா என் குழந்தைக்கு ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் மொபைலில் தான் ஆதார் கார்டு பிடிச்சாங்க, ரெண்டே நாளில் வந்துருச்சு. ஒரு சில இடத்துக்கு இன்றைக்கி அந்த மொபைலில் அவங்க பிடிச்சாங்க அப்படின்னா அடுத்த நாளே அந்த ஆதார் கார்டு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்டேட் ஆகி நமக்கு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியப்படுத்துங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye and all the best. நம்முடைய சேனலை வந்து நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you friends.